ஹாய், அனைவருக்கும் வணக்கம். குழந்தைகளுக்கு எக்ஸாம் முடிஞ்சு லீவ் விட்டாச்சு. உங்களுக்கு அடுத்த பிளான் என்னவா இருக்கும்? எங்கே டூர் போகிறது அப்படின்னு தானே? ஊட்டியா, கொடைக்கானலா, மூணாரா, தேக்கடியா, கேரளாவா அப்படின்னு உங்கள் பட்ஜெட்டை வச்சு பிளான் பண்ணுவீங்க. அதில் இந்த ஊரையும் சேர்த்துக்குங்க. எந்த ஊருன்னு கேட்குறீங்களா? தமிழ்நாட்டில் திருச்சிக்கு அருகில் அமைந்துள்ள அரியலூர் மாவட்டத்தில் மீன்சுருட்டி அருகில் அமைந்திருக்கும் கங்கைகொண்ட சோழபுரம். இந்த ஊருக்கு நீங்கள் உங்கள் குழந்தைகளை அழைச்சிட்டு வருவதன் மூலமாக அவர்கள் நமக்கு முன்பு வாழ்ந்த தமிழர்களின் கலை, பண்பாடு, கலாச்சாரம், வீரம், உழைப்பு, செல்வம் போன்றவற்றையும் அவங்க தெரிஞ்சுப்பாங்க. அப்படி இந்த ஊரில் என்ன விசேஷம்னு பார்க்குறீங்களா? இந்த கோயில் தாங்க விசேஷமே. இந்த கோயில் யாரால் கட்டப்பட்டதுன்னாக்கா, தஞ்சாவூர் கோயிலை கட்டிய ராஜராஜ சோழனின் மகனான ராஜேந்திர சோழனால் கட்டப்பட்டது. மாமன்னன் ராஜேந்திர சோழன் கங்கை வரை சென்று அனைவரையும் வென்று கங்கை கரையில் தனது சோழ மன்னர்களின் புலிக்கொடியை நிலைநாட்டினார். அந்த வெற்றி நினைவாக கங்கைகொண்ட சோழபுரம் எனும் நகரமும் கங்கை கொண்ட சோழீச்சரம்.